நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது 4 வகையான குக்கீஸ் தான் பார்க்க போகிறோம். குழந்தைகளுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடித்தமானதுன்னு சொல்லலாம். நம்ம எப்போவுமே பேக்கரியில் வாங்குறதுக்கு இந்த பிஸ்கட்ஸ் எல்லாமே வீட்லேயே எப்படி சிம்பிளாகவும் ஈஸியாகவும் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கிரான்பெரி பிஸ்கட், அதுக்கப்புறம் வந்து பார்க்க போனீங்க அப்படின்னா இந்த Chocolate Chip Cookies ரொம்ப பர்ஃபெக்டாகவும் க்ரன்ச்சியாகவும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா ரொம்ப ரொம்ப சிம்பிளான டேஸ்டான oil cookies. அதாவது ஆயில் குக்கீஸ்னால் ஆயிலோட டேஸ்ட் வராது, நெய்க்கு பதிலாக ஆயில் யூஸ் பண்ணுவோம். இதுக்கப்புறமா நான் கட்டாய் இந்தியன் குக்கீஸ்ன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கோதுமை மாவில் பண்ணியிருக்கேன். யூஸ்வலாக மைதாவில் பண்ணுவாங்க. ஸோ இது நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். முதல்ல நம்ம பார்க்க போகிறது கிரான்பெரியும் வால்நட்டும் சேர்ந்த ஒரு சிம்பிளான பிஸ்கட்டு தான் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன், எப்படி வந்து பிஸ்கட் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு. இதில் வந்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸோ ஆர்டிஃபிஷியல் கலர் ஃப்ளேவர்ஸ் எதுவுமே ஆட் பண்ணல. ஆனால் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். 2 வீக்ஸ் வரைக்குமே நமக்கு கெட்டு போகாது. க்ரன்ச்சியாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்கு நம்ம 100 கிராம் பட்டர் எடுத்துக்கணும். பட்டர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப மெல்ட் ஆகிற மாதிரி இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரன்னியாகவும் இருக்கக்கூடாது. இது மாதிரி சாஃப்டாக இருக்கணும். ஸோ பாருங்கள், சாஃப்டாக இருக்குது, ஆனால் ரொம்ப மெல்ட் ஆகலை. இதுதான் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது அரை கப் பவுடர் சுகர் எடுத்துக்கலாம். ஒரு நல்ல ஃப்ளஃபியாக நல்ல க்ரீமாக வர வரைக்கும் நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்காக நீங்கள் ஓவராக மிக்ஸ் பண்ண வேணாம். பவுடர் சுகர் பிடிக்காதவங்க நீங்கள் ப்ரௌன் சுகர் போடலாம், இல்லை ஜாகரி பவுடர் அது மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். அதே மாதிரி பட்டர் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து ஆயில் ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ரெண்டுக்கும் வந்து ஃப்ளேவர் மாறும், டேஸ்ட்டும் மாறும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். இப்போது ஒரு 1.25 கப் மைதா இல்லை கோதுமை மாவு போட்டுக்கலாம். Vanilla essence, baking powder, baking soda. So இது ரெண்டு வந்து கண்டிப்பாக போட்டாகணும். இது இல்லாமையும் செய்யலாம். ஆனால் போட்டு செய்யும்போது அந்த க்ரன்ச்சினஸ், அந்த கிறிஸ்பியாக இருக்கிற அந்த கடையில் எப்படி வாங்குமோ அதே மாதிரி கிடைக்கும். இது வந்து சாஃப்டான டோ மாதிரி பண்ணணும். அதே சமயம் இந்த டோ வந்து ரொம்ப வந்து நீங்கள் பிசைஞ்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா சப்பாத்தி மாதிரி மாறிடும். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகும்னா க்ளூட்டன் டெவலப் ஆகும். அப்போ என்ன ஆகும்னா குக்கீஸ் வந்து ஹார்ட் ஆகிடும். ஸோ அதனால நீங்கள் பிடிச்சு பிடிச்சி தான் வந்து என்ன பண்ணணும், அந்த மாவு வந்து நம்ம ரெடி பண்ணணும். பிஸ்கட்டுக்கு வந்து அப்படி தான் பண்ணணும். இதில் எக்கு நான் போடலை. தேவைப்பட்டால் நீங்கள் ஒரு எக்கை வந்து பீட் பண்ணி போட்டுக்கலாம், இல்லை எக் யோக் போட்டுக்கலாம், மஞ்சக்கரு. இப்போது வால்நட்டும் கிரான்பெரியும் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து ஒரு கிராக் இல்லாத டோ மாதிரி வரும். அது மாதிரி இருந்தால் ஓகே. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பாலெல்லாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இன்கேஸ் உங்களுக்கு மாவு ட்ரை ஆகிற மாதிரி இருந்தால் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் பால் ஊற்றிக்கலாம்.
இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இமீடியட்டாகவும் செய்யலாம், இல்லை அப்படின்னா வந்து நம்ம வச்சும் செய்யலாம். உடனே செஞ்சால் என்ன ஆகும்னா ஒரு சில டைமில் அந்த குக்கீஸ் வந்து ரொம்ப ஸ்ப்ரெட் ஆகிடும், ஷேப் மாறும். அதனால் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பட்டர் ஷீட்லேயோ ஒரு நான்ஸ்டிக் ஷீட்லேயோ வச்சுட்டு நல்லா ஷேப் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு பிஸ்கட் வந்து ரவுண்டாக வேணும்னா ரவுண்டாக ஷேப் பண்ணிக்கலாம். ஸ்கொயராக வேணுமா, ரெக்டாங்கிளாக வேணுமா, ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லை வந்து நீங்கள் குட்டி குட்டி பால்ஸாக பிடிச்சி அதில் ஏதாவது ஷேப் பண்ணி நீங்கள் கூட பண்ணலாம். நான் வந்து இப்படி வந்து பண்ணுற ஒரு ஸ்கொயராக வந்து நமக்கு குக்கீஸ் வர மாதிரி நான் பட்டர் ஷீட் எடுத்துகிட்டு அதில் வந்து ஷேப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். ஃப்ரிட்ஜில்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வைக்கிற டைம் வந்து 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் வைக்க போகிறேன். அப்போ தான் ஷேப் மாறாது. இது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட் ஒரு ஸ்டெப்புன்னு சொல்லலாம், ஒரு சின்ன டிப்புன்னு கூட சொல்லலாம். ஸோ அதே மாதிரி மாவு ரொம்ப பிசையக்கூடாது, அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். பட்டரோட கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம், அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டைம் இல்லை அப்படிங்கும்போது ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரம் வச்சா போதும். ஸோ நான் 3 மணி நேரமே ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேன். ஸோ இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணுறேன். ஒரு சிலது உடையும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை அப்படியே ஷேப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணும், ஹாஃப் இன்ச்சில் வேணுமா, 1 இன்ச்சில் வேணுமா பிஸ்கட், நீங்கள் அது மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வால்நட் எல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக தெரியுது பாருங்கள். இதை வந்து நம்ம பட்டர் ஷீட் ட்ரேயில் வச்சுட்டு ப்ரீ ஹீட் பண்ண ஓடிஜிலேயோ அவன்லேயோ நம்ம வைக்க போகிறோம். ப்ரீ ஹீட் பண்ணுற டைம்னு பார்த்தீங்க அப்படின்னா 250 டிகிரியில் 10 மினிட்ஸ் வந்து டோஸ்ட் மோடில் பண்ணணும், அதாவது ஓடிஜி அப்படின்னா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேக்கிங் டைம்னா ஒரு 25 மினிட்ஸ் வந்து 180 to 180 டிகிரிலேயோ இல்லை 170 டிகிரிலேயோ நீங்கள் வந்து பேக் பண்ணலாம். இதே வந்து கடாயில் ப்ரெஷர் குக்கர்னால் 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து 25 மினிட்ஸ் டு 30 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் நம்ம பேக் பண்ணலாம். ஸோ அவ்வளோதான், நம்ம எல்லாத்துலேயுமே ஈஸியாக அதை பேக் பண்ண முடியும். ஸோ இதை வந்து பேக் ஆனதுக்கப்புறம் விட்டுறணும், அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு 20 மினிட்ஸ் விட்டுருங்க. அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக, நல்லா கிறிஸ்பியாக, அதே சமயம் ரொம்ப ஹார்டாக இல்லாமல் பர்ஃபெக்டான குக்கீஸ் நமக்கு கிடைக்கும். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா சொன்ன மாதிரி 2 வீக்ஸ் வரைக்குமே கெட்டு போகாது. ஸோ இந்த பிஸ்கட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓட்ஸ் வந்து நீங்கள் அரைச்சி கூட போடலாம். அது மட்டும் இல்லாமல் ராகியை ரோஸ்ட் பண்ணி அதுவும் போடலாம். அது மட்டும் இல்லாமல் வெல்லத்தை நீங்கள் கரைச்சி அப்படியும் பண்ணலாம், ஜாகரி சிரப் ஊற்றலாம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது பேக்கரி ஸ்டைலில் ஒரு ஃப்ளவர் குக்கீஸ் தான்.
oil குக்கீஸ்னால் ஆயில் ரொம்ப அதிகமாக போட்டு பண்ணுற குக்கீஸ் கிடையாது. நம்ம வந்து பட்டரோ நெய்யோ இல்லாமல் பண்ண போகிறோம். அதுவும் ஹோம்மேடுன்னு சொல்லலாம். எந்த ப்ரிசர்வேட்டிவும் சொல்ல, பேக்கிங் சோடா இல்லை, ஆனால் பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கு ஒரு எக் எடுத்துக்கலாம். எக்கில் வந்து நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. சுகர் வந்து 1/3 கப். அதுக்கப்புறம் வனிலா எசன்ஸ், அது வந்து கொஞ்சம் போட்டால் போதும். இல்லை அது ஆப்ஷனல் தான், நீங்கள் விட்டுறனாலும் நோ ப்ராப்ளம். ஆர்டிஃபிஷியலாக இருந்ததுன்னா அதை நீங்கள் விட்டுறலாம். ஸோ இது மாதிரி நல்லா அந்த ஃபோம் வர மாதிரி நுர வர மாதிரி அடிச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணிங்கன்னா குக்கீஸ் வந்து ரொம்ப லைட்டாக இருக்கும். வேறு எந்த எண்ணெயும் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா ஃப்ளேவர் வர ஆரம்பிச்சிடும். அதனால் அது நல்லா இருக்காது, குக்கீஸ் மாதிரியே இருக்காது. ஸோ இதையும் போட்டு நல்லா வந்து நம்ம அந்த விஸ்க் பண்ணிக்கலாம், அதாவது அடிச்சுக்கலாம். ஸோ இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் பேக்கிங் பவுடர் மட்டும் நான் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள், இது மாதிரி நுர வர வரைக்கும் நல்லா அடிச்சுக்கலாம். நீங்கள் மிக்சியில் கூட போட்டு அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இதில் கஸ்டர்ட் பவுடர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் கலக்கிறேன். இதில் மைதா இல்லைன்னா கோதுமை மாவு ஒரு 1.25 கப் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது வந்து நீங்கள் கிராஜுவலாக ஆட் பண்ணணும், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவை நீங்கள் ரொம்ப சப்பாத்தி மாதிரி பிசையக்கூடாது. க்ளூட்டன் டெவலப் ஆகிடுச்சுன்னா குக்கீஸ் ஹார்ட் ஆகிடும். ஸோ இது மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் தேவைப்படும் போது ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடரும் அந்த மீதி இருந்த மாவு வந்து நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஆல்மண்ட் ஃப்ளார் போடலாம், அதாவது பாதாமோட ஃப்ளாரு, இல்லைன்னா அரிசி மாவு கூட நீங்கள் க்ளூட்டன் வந்து உங்களுக்கு வேணும்னா அரிசி மாவு கூட நீங்கள் இதை வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் மைதா கோதுமையை. ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஓட்ஸ், அதை வந்து நீங்கள் ரோஸ்ட் பண்ணி அரைச்சி நீங்கள் அதையும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு பிசைகிற டெக்னிக் என்ன அப்படின்னா, குக்கீஸ்க்கு மட்டும் நீங்கள் சப்பாத்தி மாதிரி பிசையாதீங்க. இது மாதிரி பிடிச்சி பிடிச்சி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துடும். ஸோ பட்டர் அப்படிங்கிறதுனால நமக்கு கலோரிஸ் அதிகமாக இருக்கும். இந்த குக்கீஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப லைட்டாக இருக்கும். ஸோ நம்ம சாப்பிடும்போதும் சரி, நம்ம வெளியே சாப்பிடும்போது பேக்கெட்டில் கிடைக்கிறது எப்படி இருக்குன்னே தெரியாது. இது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இப்போ நம்ம டோ பண்ணிட்டோம். டோ பண்ண உடனே நம்ம பேக் பண்ண வேண்டியதுதான். இதை வந்து நீங்கள் ரெஃப்ரிஜரேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதாவது ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 1 hour இருக்கணும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ இது வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இது மாதிரி பால்ஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு பால்ஸ் வேணுமோ நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் ஒரு நெல்லிக்காய் சைஸோட கொஞ்சம் அதிகமாக இருந்தால் போதும். அப்போ தான் வந்து குக்கீஸ் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக இருக்கும். இதுலேயே நீங்கள் ரெண்டாக கூட பிடிச்சிக்கலாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக நீங்கள் பிடிச்சி வச்சுருங்க. இப்படி ஏதாவது உங்களுக்கு மோல்டு இருந்துச்சுன்னா இது மாதிரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. நீங்கள் இந்த மோல்டு தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு கத்தி இருந்துன்னா அதில் கூட ஷேப் பண்ணிக்கலாம். இல்லை ஃபோர்க் இருந்துன்னா அதை கூட நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம். ஜென்டிலாக ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஷேப் ஆகிடும், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. ஸோ இப்படி வந்து நம்ம மோல்டில் போட்டு பண்ணும்போது குழந்தைகளுக்கு வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அவங்க சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால தான் நான் இது மாதிரி வந்து ஃப்ளவர் ஷேப்பில் பண்ணுறேன்.
ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கெல்லாம் மோல்டு இருக்கும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி நம்ம அந்த ட்ரேயில் வச்சதுக்கப்புறமா வந்து நம்ம ஷேப் பண்ணலாம். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா கடாயிலேயோ இல்லை ப்ரெஷர் குக்கர்லேயோ நீங்கள் பேக் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஓடிஜிலேயும் அவன்லேயும் பேக் பண்ணலாம். ப்ரெஷர் குக்கர் கடாயினா 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 25 மினிட்ஸ் லோ டு மீடியமில் வந்து பேக் பண்ணுங்கள். ஓடிஜி அல்ல அவன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், 250 டிகிரியில் முதல்ல நீங்கள் என்ன பண்ணால் ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும், அதாவது ஒரு 10 மினிட்ஸ். அதுக்கப்புறம் வந்து 25 மினிட்ஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா 20 மினிட்ஸ் இல்லை 25 மினிட்ஸ் நீங்கள் வந்து 180 டிகிரியில் பேக் பண்ணால் ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப க்ரன்ச்சியாக 1 வீக் வரைக்குமே இது கெட்டு போகாது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டை பிடிக்காதவங்க இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா தயிர் யூஸ் பண்ணலாம். பட் அது எந்த அளவுக்கு வரும்னு எனக்கு தெரியல. ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நான் சொன்ன மாதிரியே எல்லாம் ரெடியான உடனே நம்ம எடுத்து பேக் பண்ண போகிறோம். நான் வந்து ஓடிஜியில் தான் பண்ண போகிறேன். ஒரு 20 மினிட்ஸ் 180 டிகிரியில் ஏற்கனவே நான் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பாருங்கள், ஸோ டெம்ப்ரேச்சர் வந்து பார்த்துக்குங்க எவ்வளோன்ட்டு. ஸோ பேக் மோட், அதுக்கப்புறம் ஒரு 25 மினிட்ஸ். ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. நான் இடையில இடையில எப்படி வந்திருக்குன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது மாதிரி ஓரளவுக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு 20 மினிட்ஸ் ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நம்ம டீக்கு எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக் பாக்ஸாக வந்து அதில் வந்து வச்சு கொடுக்கலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எக்கு வேணான்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா நீங்கள் நெய் கூட போட்டுக்கலாம். ஸோ 1/4 கப் நெய் இல்லை பட்டர் கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். நான் வேரியேஷனுக்காக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேஷ்யூஸை கூட சாப் பண்ணி போட்டுக்கலாம், முந்திரியை சாப் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது கோதுமையில் ஒரு பிஸ்கட் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னலாக மைதாவில் பண்ணுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறக்காக நான் கோதுமையில் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கு அரை கப் சுகர் எடுத்துக்கலாம். நல்லா ஃபைனாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா நெய் வந்து அரை கப் எடுத்துக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பேல் எல்லோ கலரில் நல்லா பீட் பண்ணணும். இந்த நெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டர் இல்லைன்னா ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ரொம்ப பீட் பண்ணாதீங்க. இதுக்கப்புறமா கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா நான் 1 கப் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடலை மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறம் ரவை வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்பினஸாக கொடுக்கும். ஏலக்காய் பொடியும் பேக்கிங் பவுடரும் நான் போட்டிருக்கேன். இதில் இருக்கிற கடலை மாவு நல்ல மணத்தை கொடுக்கும். இப்போ நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். ஸோ இந்த நெய்யே போதும். பட் தேவைப்பட்டால் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்தால் எக்ஸ்ட்ரா நெய்யோ இல்லைன்னா பாலோ ஊற்றிக்கலாம். பால் ஊற்றிட்டு ஒரு நல்ல ஒரு சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வரணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை வந்து சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம பிசையக்கூடாது. க்ளூட்டன் டெவலப் ஆகிடுச்சுன்னா குக்கீஸ் ஹார்ட் ஆகிடும். ஸோ நமக்கு இந்த மாதிரி நல்லா சாஃப்டான டோ இருந்தால் போதும்.
இந்த டைம்லேயே ட்ரையாக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் நெய் போட்டு கூட லைட்டாக பிசைஞ்சிக்கலாம். நெய் இல்லைன்னா பால். ஸோ இப்போ வந்து நம்ம இது மாதிரி பிடிச்சி வச்சிடணும். இதுக்கப்புறம் வந்து நம்ம ப்ளஸ் சிம்பிள் வந்து நம்ம போட்டுக்கலாம். இது எதுக்காகனா உப்பி வராமல் இருக்கும் நம்ம பேக் பண்ணும்போது. இப்போ நம்ம ப்ரீஹீட் பண்ண அவனில் நம்ம வச்சிடலாம். ஒரு 20 மினிட்ஸ் 180 டிகிரியில். இதனோட ப்ரீஹீட்டிங் டைம் பார்த்தீங்கன்னா 250 டிகிரி 10 மினிட்ஸ். இதுக்கப்புறம் கடாய் ப்ரெஷர் குக்கர் 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு ஒரு 25 மினிட்ஸ் வந்து லோ மீடியம் ஃப்ளேமில் பேக் பண்ணிடலாம். நமக்கு குக்கீஸ் ரெடி ஆகிடுச்சு. நம்ம எடுத்தோடனே ஒரு 20 நிமிஷம் ஆற விட்டுறலாம். ஆற விடுறதுக்கு முன்னாடியே பிஸ்தா வந்து தூவிடலாம். ஸோ ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான நல்ல ரோஸ்டான வீட் ஃப்ளார் நான்கட்டாய் ரெடி ஆகிடுச்சு. அதாவது வீட் ஃப்ளார் பிஸ்கட்டுன்னு சொல்லலாம். நீங்கள் கோதுமை இல்லைன்னா மைதா இல்லை ராகி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் நான் முன்னாடியே கொடுத்துருக்கேன் கிளியராக. ஸோ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது பேக்கரி ஸ்டைலில் க்ரன்ச்சியாக ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக ஒரு Chocolate Chip Cookies தான். தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இதே அளவில் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக சொத சொதன்னு இல்லாமல் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து பண்ணிடலாம். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாகவும் வரும். ஷேப்பும் வந்திங்கன்னா பார்த்தீங்கன்னா மாறாது, நல்லா க்ரன்ச்சியாக கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ 2 வீக்ஸ் வரைக்குமே இதை வச்சுட்டு சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக் பாக்ஸ் ரெசிபியாக கூட கொடுக்கலாம். இப்போ நம்ம பட்டர் 100 கிராம் எடுத்துக்கலாம். இந்த ரெசிபியில் நம்ம பட்டர் வந்து அப்படியே போடக்கூடாது, இதை மெல்ட் பண்ணணும். ஓரளவுக்கு லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் மெல்ட் பண்ணால் போதும். இதுக்கப்புறம் சுகர், ப்ரௌன் சுகர் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் இந்த மெல்டட் பட்டர் வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ இது ஃப்ளேவரை கொடுக்கும், நல்ல ஒரு மணத்தையும் கொடுக்கும். இதை நல்லா வந்து பீட் பண்ணிக்கணும். ப்ரௌன் சுகர் நல்ல கலர் இருக்கும், டேஸ்ட்டுக்கு ரொம்ப நல்லது கூட. ஒரு எக்கும் வனிலா எசன்ஸு நான் போட்டிருக்கேன். நீங்கள் எக்கு கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம், பட் எக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஓரளவுக்கு க்ரீமியாக கலர் மாற வரைக்கும் நம்ம பீட் பண்ணணும். உங்கள்கிட்ட வந்து எலக்ட்ரிக் பீட்டர் இருந்ததுன்னா நீங்கள் அதில் கூட பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி பேல் ப்ரௌன் மாதிரி வரணும் நமக்கு. சுகரும் ஓரளவுக்கு மெல்ட் ஆகிடும். இதுக்கப்புறம் மைதா நான் 1 கப் போட்டிருக்கேன், அதாவது 250 கிராம். பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். அந்த டோ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயிட் கலர் மாவு எல்லாமே தெரியாத மாதிரி நம்ம பண்ணணும். நம்ம வந்து மைதா வந்து நம்ம என்ன பண்ணலான்னா முதல்ல 3/4 கப் போட்டு அதுக்கப்புறம் 1/4 கப் வந்து கிராஜுவலாக ஆட் பண்ணலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ அப்படி வந்ததுக்கப்புறம் நம்ம திரும்ப ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா 3 டேபிள் ஸ்பூன் நம்ம மைதா போட்டுக்கலாம். இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கோதுமை மாவு போட்டு கூட பண்ணலாம். நான் கூடிய சீக்கிரமாக கோதுமை மாவில் எப்படி பண்ணுறதுன்னு நான் வீடியோ போடுறேன்.
ஸோ ரொம்ப சொத சொதன்னு இருக்கக்கூடாது, ஒரு பால் மாதிரி ஃபார்ம் ஆகணும். ஸோ அதுக்காக ரொம்ப நேரம் நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா க்ளூட்டன் டெவலப் ஆகிடும். ஸோ நீங்கள் கையில் பிசையணும்னு அவசியம் இல்லை. இப்போ சாக்லேட் சிப்ஸ் உங்கள்கிட்ட இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து போடணும்னு அவசியம் இல்லை. இதுலேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜிஞ்சர் பவுடர், அதுக்கப்புறம் சின்னமன் பவுடர் கூட போட்டுக்கலாம். பட் நான் அதை எதுவுமே போடலை, சிம்பிளாக கிளாசிக் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இது மாதிரி தான் நம்ம மிக்ஸ் பண்ணணும். ரொம்ப பிசைஞ்சு அடிச்செல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது சப்பாத்தி மாவு மாதிரி. இது பார்த்திங்கன்னா இமீடியட்டாகவும் பால்ஸாக எடுத்து வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி பண்ணும்போது என்னென்னா ஓவராக ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ அதுக்காக நம்ம மூடி நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஃப்ரீசரில் ஒரு 20 நிமிஷம் வச்சிடலாம், 10 to 20 minutes. இல்லை அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து 2 மணி நேரம் கூட வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து செய்யலாம். இல்லை நெக்ஸ்ட் டே கூட நம்ம பண்ணலாம். ஸோ இப்போ பாருங்கள், ஒரு 15 மினிட்ஸ் நான் வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டேன், ஏன்னா இமீடியட்டாக பண்ணணுங்கிறக்காக. இதுக்கப்புறம் இது லைட்டாக கெட்டியாக இருக்கும். இது பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி, ஓவராக ஸ்ப்ரெட் ஆகாது. நம்ம பேக்கிங் சோடா போட்டிருந்தாலுமே ஷேப் அப்படியே இருக்கும். இப்போ சின்ன சின்ன பால்ஸாக நம்ம பிடிச்சிக்கலாம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம பேக்கிங் ஷீட்டில் பேக்கிங் ட்ரேயில் அதை வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம அவன்லேயும் வைக்கலாம், ஓடிஜியில், கடாய், ப்ரெஷர் குக்கர் எல்லாத்துலேயுமே பண்ணலாம். ப்ரெஷர் குக்கர் கடாய்னா 10 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு 25 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் பண்ணணும். ஓவன் ஓடிஜி அப்படிங்கும்போது என்ன பண்ணலான்னா 10 மினிட்ஸ் 250 டிகிரி, அதுக்கப்புறம் 20 மினிட்ஸ் 170 டிகிரியில் நம்ம பேக் பண்ணணும். ஸோ அப்பப்போ நம்ம பார்த்துக்கணும் ப்ரௌன் ஆகிடுச்சான்னு சொல்லிவிட்டு. ஸோ பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக அப்படியே மனம் வந்து சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்தோன்னே நம்ம இதை எடுத்தோன்னே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் இதை ஆற வச்சிடணும். ஒரு 20 நிமிஷம் ஆறுனா போதும், ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ செகண்ட் பேட்சையும் நான் ரெடி பண்ணுறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 பேட்சாக வந்து பண்ணும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து ஒரே இதில் நான் பண்ணிட்டேன். செகண்ட் பேட்சுக்கு வந்து நான் கொஞ்சம் தான் வந்துச்சு. ஸோ நீங்கள் அப்படி இல்லாமல் நீங்கள் இதே ட்ரேயில் நீங்கள் என்ன பண்ணலான்னா 2 தடவை பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப குறைவாக கொஞ்சம் இடைவெளி விட்டு வச்சுட்டு, ஸோ பர்ஃபெக்டான நமக்கு பிஸ்கட்ஸ் ரெடி ஆகிடுச்சு. 1 வீக் வரைக்குமே வச்சுட்டு சாப்பிட்லாம், கெட்டு போகாது.